இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என்னென்னா, ஒரு பிஸ்னஸை வந்து காஸ்ட் பர் லீடும் கம்மியாகணும், குவாலிட்டியான லீடும் வரணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம ட்ரை பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட இது ஒன்றரை வருஷம் ப்ராஜெக்ட், சரிங்களா? ஒன்றரை வருஷத்தில் நம்ம பார்த்துட்டிங்கன்னா கீழே தெரியும், பத்து ரூபாய்க்கு லீடு, பதினோரு ரூபாய்க்கு லீடு, ஒம்பது ரூபாய்க்கு, பத்து ரூபாய்க்கு, தென் ஆறு, பதிமூணு, தென் ஆறு தொண்ணூத்தஞ்சு பைசா. கடைசியாக நம்ம கொண்டு வந்து விட்டது வந்து பார்த்துட்டிங்கன்னா இவ்வளோ தான் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்து விட்டுருக்கோம். அதாவது வந்து மினிமம் ஆறு ரூபா அப்படிங்கிற ரேஞ்சில் நம்ம லீட்ஸ் எடுத்திருக்கோம். ஸோ இது வந்து டோட்டலாக மூணாயிரத்தி முப்பத்தி ஏழு லீட்ஸ் அப்படிங்கிறது வந்திருக்கு. ஸோ இது எல்லாமே நாங்கள் ட்ரை பண்ணது, சரிங்களா? நிறைய பேர் கேட்குறது என்னென்னா, சார் எனக்கு எப்போ பிஸ்னஸ் லீட் வரும், என்கொயரி எப்போ வரும், காஸ்ட் பர் லீடு எவ்வளோ வரும், நான் இவ்வளோ செலவு பண்ணால் எனக்கு எவ்வளோ ரிசல்ட் வரும். ஸோ இந்த மாதிரி எடுத்த உடனே எல்லோரும் கேட்குறாங்க. ஸோ அப்படி உங்கள் பிஸ்னஸ்க்கே அதை நீங்கள் சொல்ல முடியாது. ஸோ ஒரு ஒரு லட்சம் ரூபா செலவு பண்ணுறீங்க ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்குன்னா, அவங்களே கேட்டு பாருங்கள், எத்தனை மாதத்தில் எடுப்பீங்க, ஒரு மாதத்தில் எடுத்துருவீங்களா? தெரியாது. ஏன் அப்படின்னா நம்ம ஒரு விஷயத்தை அப்ளை பண்ணி பார்க்கும்போது தான் நம்மளுக்கு அது தெரியும். ஸோ அப்படி பார்க்கும்போது இதெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா நாங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதை வந்து அடுத்தடுத்த ஸ்டேஜ் கொண்டு போய் ஸ்டேஜ் கொண்டு போய் பார்த்துட்டிங்கன்னா கடைசியில் ஆட்டோ மோடுன்னு ஒரு ப்ராசஸ் இருக்குது. ஆட்டோ மோடுனா என்னென்னா, இவ்வளவு செலவு பண்ணால் இவ்வளவு லீடு வரும், இவ்வளவு லீடு வந்தால் இவ்வளவு கன்வெர்ட் வரும், இவ்வளவு கன்வெர்ட் ஆச்சுன்னா அவரேஜாக இவ்வளோ ப்ராஃபிட் வரும். ஸோ இந்த பேஸ் பண்ணதில் தான் இதை ஒர்க் பண்ணியிருக்கோம். நல்ல ரிசல்ட்டு, கிளைண்ட்டு ஹாப்பி, சரிங்களா? இந்த மாதிரி உங்கள் பிஸ்னஸுக்கும் டைம் எடுத்து ஒர்க் பண்ணி பாருங்கள், சரிங்களா? Thank you.